வணக்கம். தேனி மாவட்டம் தேனியில் பாலம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் துவக்க விழா மற்றும் உலக தமிழ் பீட விருது பெற்ற பாவலர் கவிஞர் அறிவுமதி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார், பாடலாசிரியர் பாவலர் அறிவுமதி, பேராசிரியர் ராஜநாயகம், கவிஞர் வாக்கிங், தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் திருமதி ரேணுபிரியா பாலமுருகன் மற்றும் பாலம் பள்ளித்தாளாளர் திரு ராஜகுமரன் மற்றும் நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியாக தமிழர் பண்பாட்டுக்கலையான சிலம்பம் புலிவேஷம் அணிந்து மாணவ மாணவிகள் அணிவகுத்து சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர். இதில் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்த பின்பு பரதநாட்டியம் முதல் நிகழ்வாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் மாணவ மாணவிகளிடத்தில் தங்கள் பள்ளியில் அதிக மார்க்கெடுக்கும் மாணவ மாணவிகளை டெல்லிக்கு அழைத்துச் செல்வதாக கூறினார். சிறப்பு விருந்தினர்கள் தங்களின் பள்ளிப்படிப்பையும் மாணவ மாணவர்களின் எதிர்காலத்தில் படித்தால் மட்டுமே வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை எடுத்து செல்ல முடியும் என்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் தமிழ் மன்றம் கல்வெட்டினை சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் திறந்து வைத்தார். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து விருதுகளை வழங்கினார்கள். இதில் சிறப்பு விருந்தினர் உலக தமிழ் பீட விருது பெற்ற பாவலர் அறிவுமதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து விருதுகளை வழங்கி மரியாதை செலுத்தினார்கள். பள்ளியின் முதல்வர் ரதிதேவி அவர்கள் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அரசியல் சிந்தனை செய்திகள். போடி சாமுவேல்ராஜா.